ஒரு ஜாதகத்தில் டிபெண்ட் ஜாதகம், டாமினேட் ஜாதகம்னு இருக்கா?
ஆமாங்க, ஜாதகம் ரெண்டு வகை, டிபெண்ட் ஒன்று, டாமினேட் ஒன்றுன்னு இருக்குது. டிபெண்ட் ஜாதகம் வந்து டாமினேட் பண்ணும்போது நிறைய பாதிப்பு வரும். டாமினேட் ஜாதகம் வந்து டிபெண்ட் பண்ணும்போது நிறைய ஜாதகம் வரும், நிறைய பிரச்சனை வரும். ஆளுமைன்னு பேர். இந்த ஜாதகம் யார் ஆளுமை பண்ணுறதுன்னு அர்த்தம். ஒரு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தில் வந்து கணவர் மனைவி இருக்காங்க அப்படின்னா சில இடத்துல ரொம்பவும் பொறுப்பாக அந்த குடும்பத்தை வந்து ஆட்டி படைக்கிறது அல்ல ஆளுமை செய்வது அப்படிங்கிறது மனைவியாக இருக்கும், சில இடங்களில் கணவராக இருக்கும். ஏதோ ஒரு ஆளுக்கிட்ட இருந்தால் ஒரு ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருந்ததுன்னா அது பிரச்சனை வர மாதிரி. ரெண்டு டாமினேட் ஜாதகம் இருந்தாலும் அது முன்னேறவே முன்னேறாது, அது சண்டையாக வரும். ரெண்டு பேர் டாமினேஷன் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா ஈகோ கிளாஷ் ஆகி சண்டை சச்சரவாக வர்றதுக்கு காரணமாக இருக்கும். ரெண்டும் டிபெண்ட்டாக இருந்ததுன்னா அவங்களுக்கு சுய புத்தி ஒன்றும் இருக்காது, அவங்க வேறு யாராவது பேச்சை கேட்டு தான் ஆட வேண்டியது இருக்கும். அதுவும் பாதிக்கும், முன்னேற்றம் குறைஞ்சி போயிடும். ஆக ஒருத்தரை சார்ந்து இன்னொருத்தர் இருக்கிறோம், அது நல்லது. யாரை சார்ந்து யார் இருக்கணுங்கிறது தான் முக்கியம். நல்லா அறிவாக இருந்த பொறுப்பானவங்க, திறமையானவங்க ஒரு ஜாதகம் இருந்தால் அவங்கக்கிட்ட வந்து ஈகோ பார்க்காம இன்னொரு ஆள் அவங்கள சார்ந்து இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுன்னு கூட அர்த்தம். அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். பொதுவாக குழந்தைங்களோட ஜாதகத்தெல்லாம் எடுத்து அந்த காமிச்சு இந்த குழந்தை பிறந்த நேரம் எப்படி இருக்குன்னு வந்து கேட்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த குழந்தை பிறந்தனா வீடு வாங்கினா, மனம் வாங்கணும்னா சொத்து சேர்க்கை இருக்குமா, அம்மாவுக்கு எப்படி இருக்கும், அப்பாவுக்கு எப்படி இருக்கும், அதெல்லாம் கேட்பாங்க. அந்த குழந்தை வந்து டிபெண்ட். 12 வயசு வரைக்கும் அது முழுக்க முழுக்க உங்களை சார்ந்து தான் அது வாழப்போகுது. அது ஒரு பென்ஸ் காரில் போகணுன்னு விதி இருக்குது, உங்கள்கிட்ட டூ வீலர் தான் இருக்குன்னாக்கா அது பிறந்த நேரத்தில் டக்குன்னு நீங்கள் வாங்கிடுவீங்கன்னு அர்த்தம் இல்லை. உங்களுக்கு அது வாங்க போகிறது இல்லை, அது வாங்க முடியாது, அது ஓட்ட போகிறதும் கிடையாது. 12 வயசு வரைக்கும் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு டூ வீலரையே தான் போகணுன்னு விதி இருக்குது, அதுக்கு பென்ஸ்லேயே போகணுன்னு விதி இருக்குன்னா அது உங்கள் வந்து பிறக்காது, அது வேறு எங்கேயாவது போய் பிறந்துடும். அப்படி பிறந்த குழந்த அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு விதி இருக்குது, அது பெரிய லக்ஸரி காரில் போகணுன்னு விதி இருக்குன்னா உங்கள் ஜாதகத்துலேயும் அது இருந்தால் தான் நீங்கள் அதை வாங்கி உங்களை சார்ந்து அது வந்து உங்கள் காரில் ஏறும்.
அது தெரியாமல் குழந்தைய வச்சு நம்ம வளர்ந்துடலாமான்னு பார்ப்பாங்க. இப்போது அரசியலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் டாமினேட் பண்ணுவாங்க, ஒரு ஆள் டிபெண்ட் பண்ணுவாங்க. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, அவங்கள டாமினேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் சசிகலா மேடம் இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க டாமினேட் பண்ணலான்னு நினைக்கும் போது என்னாச்சு, அவங்க இருக்கும்போது அவங்க தான் அதிகாரம் செலுத்தியிருப்பாங்க உண்மை. அவங்க இஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்துருக்கலாம், இஷ்டப்பட்டவங்களெல்லாம் கட்சியில் சேர்த்துருக்கலாம், எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க கையெழுத்து போட்டுக்க முடியாது. ஜெயலலிதா மேடம் தான் கையெழுத்து போடுவாங்க. ஸோ அவங்களோட கையெழுத்துக்கு தான் அதிகாரம்னு அர்த்தம். ஆக ஜெயலலிதா மேடம் வந்து டாமினேட் ஜாதகம், சசிகலா மேடமுக்கு வந்து டிபெண்ட் ஜாதகம்னு அர்த்தம். இப்போது அந்த அம்மா இல்லை, பெரியம்மா இல்லை, ஜெயலலிதா இல்லை, சசிகலா மேடம் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் செல்லா காசுன்னு பேசுகிறாங்க. நேற்று ஒரு மீட்டிங்கில் பேசுனதை பார்த்தேன். திண்டுக்கல் சீனிவாசன் பேசுகிறாரு, சசிகலா மேடம் வந்து ஒரு செல்லா காசு அப்படின்னு சொல்கிறாரு. முன்னாடி சொல்ல முடியுமா அவரால்? சொல்லிவிட்டு அவர் அரசியலில் தான் வாழ முடியுமா? இப்போ எப்படி இருக்காருனாக்கா, இந்த அம்மா பீஸ் பண்ண பல்பாட்டாக இருக்காங்க. காரணம், இது வந்து டிபெண்ட் ஜாதகம். அவங்க பின்னாடி போகிறவங்களும் யாரும் உருப்பட முடியாது, அவங்களும் வாழ்க்கையில் பெருசாக சாதிக்க முடியாது. அந்த ஜாதகம் முழுக்க முழுக்க டிபெண்ட் ஜாதகம், இன்னொரு ஆளை சார்ந்து தான் வாழணும். நானும் ஒரு 2017லேருந்தே போட்டுட்டு வரேன். அந்த அம்மா சிஎம் ஆகிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, வந்து ஆகிடுவாங்க, இப்படி ஆகிடுவாங்கன்னு. அவங்க எல்லாம் ஆக மாட்டாங்கன்னு பெரிய கதையெல்லாம் போட்டிருக்கேன். 15-10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் இருந்த காலத்துலேருந்தே அவங்களுக்கு வந்து சிஎம் ஆகணுன்ற ஆசை இருக்கிறது முதல் கொண்டு அந்த ஸ்டோரியெல்லாம் கூட நான் முன்னாடி வீடியோக்களில் போட்டிருக்கிறேன். ஆக முடியாது, அது டிபெண்ட் ஜாதகம் தான் அது. சரி, அதே போல் டாமினேட் பண்ணி வாழக்கூடிய ஜாதகமா அப்படின்னு ஓபிஎஸ்ஸை பார்த்தாக்கா இல்லையே, அவருக்கு டம்மி சிஎம்மாக 3 முறை இருந்தார். யாரையோ டிபெண்ட் பண்ணியே இருந்தார், ரிசைன் பண்ணிவிட்டு இப்போ அம்மாவோடு இருக்கார். அவர் தியானம் பண்ணுறதுக்கு தான் லாக்கி, அவர் டாமினேட் பண்ணுறதுக்கெலாம் லாக்கி இல்லை. அதையும் தியானம் பண்ணுறதும் வந்து அவர் சுயமாக பண்ணாரான்றதே சந்தேகம்தான், யாரோ சொல்லி பண்ணியிருப்பார். ஸோ அவரும் வந்து ஒரு ஆளை டிபெண்ட் பண்ணி தான் இருக்க முடியும் ஒழிய அவரால் டாமினேட் பண்ணி வாழ முடியாது. ஆனால் ஒரே ஒரு வாய்ப்பு கிடச்சிது, டப்புன்னு உக்காந்தார். இன்னைக்கு வரைக்கும் டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். யார்? எடப்பாடி.
அவர் யாருக்கிட்டையுமே போய் டிபெண்ட்டாக இருக்க முடியாது. இனி இந்த ஜென்மத்தில் அவர் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கவே முடியாது. அவர் டாமினேட் பண்ணி தான் வாழ்வார். வந்தால் ராஜாவை தான் வருவேன்வார். அதுபோல் கட்சியில் பாருங்கள், இப்போ இருக்கிறவங்கெல்லாம் சீமான் யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழ மாட்டார், இண்டிபெண்ட்டாக தான் இருப்பார். அதனால் அது டாமினேட் ஜாதகம் தான். விஜய் யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழ மாட்டார். எனக்கு கீழே யார் வேணாலும் வாங்க, ஆனால் என் சோல்டருக்கு மேலே யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து டாமினேட் தான் பண்ண போகிறார். அதுபோல் எல்லா குடும்பத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, ஒரு நல்ல தொழில் பண்ணுறாங்க, பார்ட்னர் வச்சு தொழில் பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஆள் டிபெண்ட்டாக இருப்பார், ஒரு ஆள் டாமினேட்டாக. சில பேர் நிறைய தொழில் தெரியும், ஆனால் அவருக்கு டாமினேட் பண்ண முடியாது. தொழில் தெரியாத ஒரு ஆள் அவரை போயிட்டு மிரட்டி மிரட்டி வேலை செஞ்சு சம்பாரித்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிப்பாங்க. விவரம் தெரிஞ்ச ஆள் ஒரு ஆள், அதிகாரம் பண்ணுறது ஒரு ஆள், ஆனால் ரெண்டு பேருமா சேர்ந்து எப்படியோ டாமினேஷனும் தேவை, ஆளுமையும் தேவை இல்லையா? ஒரு ஆளுமைங்கிறது ஒரு குடும்பத்துக்கு அவசியமானது. அந்த ஆளுமையும் தேவை, திறமையும் தேவை. ஆனால் சில பேர்கிட்ட மட்டும்தான் ரெண்டும் சேர்ந்துருக்கும், திறமையோடு கூடிய ஆளுமை. ஆக இந்த லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அந்த குவாலிட்டியே இல்லைன்னா கூட சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டாமினேட் பண்ண தான் ஆசைப்படுவாங்க. அந்த ஜாதகத்துக்கு பேர் தான் டாமினேஷன் ஜாதகம்னு பேர். அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக காணிக்கை கொடுத்து அவங்கவுங்க வந்து நம்மக்கிட்ட என் ஜாதகம் டிபெண்ட் ஜாதகமாக டாமினேஷன் ஜாதகமானு கேட்டு தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.